மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருகிறவருக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். ப அரியநேந்திரன் தெரிவிப்பு.
சிதறி கிடக்கும் tamil தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வரும் நோக்குடன் tamil பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் களம் இறக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருகிறவருக்கு ஒரு பாடமாக இது அமைய வேண்டும் என tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தெரிவித்திருக்கின்றார். மன்னாரில் டெலோ அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஏமாற்றங்களின் விளைவாகவும் நாங்கள் தொடர்ந்து ஏமாறுவதற்கு தயார் இல்லை என்பதை காட்டுவதற்கான ஒரு களமாக இத்தேர்தலை மக்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இதன் காரணமாக இத்தேர்தலில் என்னை களமிறக்கியுள்ளார்கள். இணைந்த வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் அதி கூடிய வாக்குகளை அளிக்க வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்பதை காட்டுகின்ற போது நாங்கள் போராடிய ஓரினம் தொடர்ச்சியான சுதந்திரம் அற்றியிருக்கின்றோம் என்ற விடயத்தின் ஊடாக ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற அடையாளத்திற்காகவே நான் சங்க சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நீங்கள் சங்க சின்னத்திற்கு வழங்கும் வாக்கு உங்களுக்கானது. தமிழன் தமிழனாக இருக்க வேண்டும். tamil மக்கள் வடக்கு கிழக்கில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். சிதறி கிடக்கும் tamil தேசிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வரும் ஒரு நோக்காக இதனை அனைவரும் பார்க்க வேண்டும். யாரோ ஒருவர் ஜனாதிபதியாக வெற்றி பெறுவார், யாராகவும் இருக்கலாம். இந்த நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருகிறவருக்கு ஒரு பாடமாக இது அமைய வேண்டும். எங்கள் தலைவர்கள் ஏமாற்ற இருந்தாலும் மக்களாகிய நாங்கள் தயாரில்லை என்பதை காட்ட வேண்டும். எங்களுடன் ஏழு tamil கட்சிகள் இணைந்துள்ளது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சி அதில் இணையவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கும் ஒரு சிலர் tamil பொது வேட்பாளரை ஆதரிக்க கூடாது என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அது அவர்களின் உரிமை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இணங்கிய விடயங்களை சஜித் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும், எச்சரிக்கிறார் எம் ஏ சுமந்திரன்.
இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானத்தினால் tamil மக்களை பழிவாங்கும் மோசமான செயற்பாட்டில் ஜனாதிபதி ஈடுபட்டிருக்கின்றார். இதற்கூடாக நாங்கள் எடுத்த தீர்மானம் சரி என்பது உறுதியாகியுள்ளது. எம்முடன் இணங்கிய விடயங்களையும் பகிரங்கமாக குறிப்பிட்ட விடயங்களையும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என்ற எச்சரிக்கையை விடுக்கின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவில் கூடியது. சுமார் ஐந்து மணத்தியாலங்கள் கலந்துரையாடி tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தை திட்டவட்டமாக எடுத்திருந்தோம். எமது மக்களையும் தேசியத்தையும் கருத்தில் கொண்டு இந்த துணிச்சலான தீர்மானத்தை எடுத்தோம். இந்த தீர்மான வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முழுமையாக ஆராய்ந்து பார்த்ததன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் எடுத்தோம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை எமது மக்களுக்கு குறிப்பிடும் பொறுப்பு எமக்கு உண்டு. இவ்வாறான பின்னணியில் தான் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் வாசிப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்த மாகாண சபைகள் திருத்த சட்டம் மூலம் தடுக்கப்பட்டுள்ளது. இதனையே அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட வேண்டும். இந்த ஒரு செயற்பாட்டின் ஊடாக தான் யார் என்பதை ஜனாதிபதி மீண்டும் நிரூபித்துள்ளார். வாய் சொல்லால் பல வாக்குறுதிகளை வழங்குவதும் அதனை நடத்துவதை போன்று காண்பிப்பதும் இறுதி தருவாயில் வழங்கிய வாக்குறுதியை செயற்படுத்தாமல் இருப்பது ரணில் விக்ரமசிங்கவின் சுபாவம் என்பதை இந்த தருணத்திலும் காண்பித்துள்ளார். பிரதான tamil கட்சி தனக்கு ஆதரவு வழங்காமல் இருக்க எடுத்த தீர்மானத்துக்காக tamil மக்களை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அரைகுறை தீர்வாக உள்ள மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு மிக மோசமான நடவடிக்கையில் ranil wickremesinghe இறங்கியுள்ளார். ஜனாதிபதியின் இந்த செயற்பாடு நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்த தீர்மானம் சரி என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் போது இதனை ஒரு எச்சரிக்கையாக குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். அவர் எம்முடன் இணங்கிய விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் இந்த நாடு அழிவு பாதைக்கு செல்லும். சஜித் பிரேமதாச வழங்கியுள்ள வாக்குறுதிகளுக்கு அமைய கடந்த முறையும் எமது மக்கள் அவருக்கு பெரும்பாலும் வாக்களித்தார்கள். tamil மக்கள் இம்முறையும் எதிர்க்கட்சி தலைவருக்கு வாக்களிப்பார்கள். நாடு முழுவதும் சென்று வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ள விடயங்களை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என எச்சரிக்கிறேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ரணிலின் புதிய கூட்டணி நாளை ஆரம்பம். அனைத்து எம்பிக்களும் உடன்படிக்கையில் கைச்சாத்திட திட்டம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்துள்ள கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து பிரம்மாண்ட கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் அதன் அங்குரார்ப்பண நிகழ்வை நாளை வியாழக்கிழமை நடத்த திட்டமிட்டுள்ளனர். colombo பத்ரமுல்லை வாட்டர்ஸ் ஏஜில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளது. நாளை காலை ரணிலை ஆதரிக்கும் அனைத்து எம்பிக்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றி உடன்படிக்கையில் கைச்சாத்திடுமாறு ரணில் விக்ரமசிங்கவின் தரப்பால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டணியின் தலைவர், செயலாளர் மற்றும் ஏனைய பதவிகள் குறித்த அறிவிப்புகளும் இதன் போது வெளியிடப்பட உள்ளன. ஐக்கிய தேசிய கட்சி, srilanka சுதந்திர கட்சி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி உட்பட பல்வேறு கட்சிகள் இந்த கூட்டணி உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளன.
இதன்படி கூட்டணியின் கீழ் ரணிலை ஆதரிக்கும் எம்பிக்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் உத்தேசித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் இரண்டு வாரங்களில் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொள்ள ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துமாறு ரணிலை ஆதரிக்கும் எம்பிக்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அரச தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன.
காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினைக்கு பதில் வழங்க நான் தயார், ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ அறிவிப்பு.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினைக்கு பதில் வழங்க நான் தயாராக இருக்கிறேன் என்று பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். காணாமல் போன பிரச்சினைக்கு நிச்சயமாக ஒரு பதில் வழங்கியே ஆக வேண்டும். தொடர்ந்து காணாமல் போனோர் குறித்த ஆணைக்குழுக்களை நியமித்துக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. இதற்கு பதில் வழங்க வேண்டும். அந்த பதிலை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நான் ஜனாதிபதியாகியதும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன். நான் ஜனாதிபதியானால் மாகாண சபை தேர்தலை நடத்துவேன். உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் உடனடியாக நடத்துவேன். வரலாற்றில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறிய எவரும் உரிய நேரத்தில் தேர்தலை நடத்தவில்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ முதல் முறையாக வடக்கில் தேர்தலை நடத்தினார். வடக்கில் இளைஞர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைதான் தெற்கிலும் இளைஞர்கள் எதிர்கொள்கின்றனர். எனவே நாம் இந்த இரண்டு பிரச்சனைகளையும் ஒரே கோணத்தில் ஆராய வேண்டும். இவற்றுக்கு இரண்டு தீர்வுகள் இல்லை, ஒரே தீர்வுதான் இருக்கின்றது. தெற்கில் இளைஞர்களுக்கு கிடைக்கின்ற சகல உரிமைகளும் சந்தர்ப்பங்களும் வடக்கு கிழக்கில் இருக்கிற இளைஞர்களுக்கும் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறேன். பொய் வாக்குறுதிகளை வழங்க முடியாது. புதிய தலைவரான என்னிடம் புதிய விடயங்களை மக்கள் எதிர்பார்க்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அப்பாவிடம் நாலு மதுபான சாலைகளுக்கான அனுமதி உண்டு, எங்களுக்கு புதிதாக யாரும் தர தேவையில்லை, அங்கஜன் சீற்றம்.
மதுபான சாலைகளுக்கான அனுமதியினை எனது அப்பா புதிதாக பெறவில்லை. இருந்த அனுமதியினை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கும் முகமாக வழங்கிய ஆவணங்களை அவை என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்திருக்கிறார்.
இது சம்பந்தமா நானும் ஒரு சில கடிதங்களை பற்றி கதைக்கணும். குறிப்பாக என்னுடைய அப்பா சதாசிவம் ராமநாதன் அவர் நான் அரசியலுக்கு வர முன்னமே அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். கிட்டத்தட்ட எழுபது எண்பதுல இருந்து அவர் தொழில் செய்து கொண்டிருக்கார். வர்த்தகர், பல விதமான தொழில் செய்து கொண்டிருக்கார். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ரெண்டுலேயே கிருளப்பனையில பார் வச்சிருந்தவர். அதே போல தொண்ணூற்றி ஒன்பதுல உங்களுக்கு நான் ஆதாரத்தோட காட்ட முடியும், கிட்டத்தட்ட நாலு லைசன்ஸ் நாலு லைசன்ஸ் வைத்திருந்ததுக்கான எங்களுக்கான சான்றிதழ் எங்கள்கிட்ட இருக்குது, அதுவும் அவருடைய பேர்ல. அதன் அடிப்படையிலேயே மறுபடியும் இந்த அதாவது மதுபான சாலைகளை புதுப்பிக்கிற ஒரு வேலை திட்டம் நடக்கும் போது அந்த அப்ளிகேஷன் அந்த எங்களுடைய படந்த நாலு லைசன்ஸினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலேயே மறுபடியும் அந்த பழைய லொகேஷனுக்கு தான் எங்களுக்கு அதாவது என்னுடைய தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எனது அப்பா ஒரு தொழிலதிபர். நான் அரசியலுக்கு வர முன்னரே தொழிலதிபராக இருக்கின்றார். எழுபது ஆண்டுகளில் இருந்து அவர் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். கொழும்பில் தொன்னூற்றி ரெண்டில் இரண்டாம் ஆண்டு காலங்களில் மதுபான சாலை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவரிடம் சில மதுபான சாலைகளின் அனுமதிகள் இருக்கின்றன. அவற்றினை புதுப்பிக்கும் நடவடிக்கைகளில் தான் ஈடுபட்டார். புதிதாக அனுமதி பெறவில்லை. எங்களுக்கு புதிதாக யாரும் தர வேண்டிய தேவையும் இல்லை. எனது அப்பாவிடம் அனுமதிகள் ஏற்கனவே இருந்தன. அப்பா மீது குற்றம் சாட்டிய நபருக்கும் தெரியும் எனது அப்பாவிடம் மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் இருக்கின்றன. தெரிந்தும் குற்றம் சாட்டியுள்ளார் என அங்கஜன் ராமநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
பத்து வயது மகளை பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த ஆசிய தந்தை யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் அதிர்ச்சி சம்பவம்.
யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய விளான் பகுதியில் பத்து வயது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்றைய தினம் இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த நபர் பன்னாகம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் தனது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். இது குறித்து இளவாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தையை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
tamil சினிமாவில் புயலை கிளப்பிய ஹேமா கமிட்டி அறிக்கை, தென்னிந்திய நடிகர் சங்கம் அதிரடி தீர்மானம்.
tamil திரைப்படத்துறையில் நிகழும் பாலியல் பிரச்சினைகள் தொடர்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. மலையாள நடிகைகள் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல்களை வெளிச்சம் போட்டு காட்டிய ஹேமா கமிட்டி அறிக்கை மலையாள சினிமாவில் புயலை கிளப்பியுள்ள நிலையில் tamil நடிகைகளும் பாலியல் தொல்லை அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து tamil சினிமாவிலும் கமிட்டி அமைக்க வேண்டும் என்று வற்புறுத்தியுள்ளனர். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பெண் உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் S I A G S I C C committee ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் பாலியல் புகாரில் உண்மை இருந்தால் ஐந்து ஆண்டு வரை திரைத்துறையில் பணியாற்ற தடை விதிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கமிட்டியின் ஆலோசனை கூட்டம் சென்னை தி நகர் நாம் ஃபவுண்டேஷன் அரங்கில் இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் நடைபெற்றிருந்தது. அதில் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், துணைத் தலைவர் பூச்சி எஸ் முருகன், பொருளாளர் கார்த்திக் மற்றும் கமிட்டி தலைவர் ரோஹிணி தலைமையில் உறுப்பினர்களான சுகாசினி, குஷ்பு, லலிதா குமாரி, கோவை சரளா மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ராஜி கோபி ஆகியோர் கலந்து கொண்டனர். பாலியல் புகார்களில் பாதிக்கப்பட்டவர்களின் புகார்களின் அடிப்படையில் குற்றம் புரிந்தவர்களை விசாரித்து புகாரில் உண்மை நிரூபிக்கும் பட்சத்தில் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் திரைத்துறையில் பணியாற்றுவதிலிருந்து தடை விதிக்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையில் புகார் செய்வதிலிருந்து அவர்களுக்கு சட்ட ரீதியாக தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் கமிட்டி செய்யும். பாலியல் குற்றங்களில் புகார் கூறப்படும் நபர்கள் மீது முதலில் எச்சரிக்கை விடுக்கப்படும், பின்னர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்க வசதியான தனி தொலைபேசி எண் ஏற்கனவே செயற்பாட்டில் உள்ளது. தற்போது இமெயில் மூலமாக புகார் அளிக்கும் வசதியும் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கமிட்டி மூலம் தங்கள் புகார்களை அளிக்கவும் அதை விடுத்து நேரடியாக மீடியாக்களில் பேச வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யூடியூப்பில் திரைத்துறையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பற்றி அவதூறாக பதிவிட பதிவிடப்படுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் பிரிவு காவல்துறையில் புகார் அளித்தால் கமிட்டி அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கும். மேலும் கமிட்டியின் நடவடிக்கைகளை தென்னிந்திய நடிகர் சங்கம் நேரடியாக கண்காணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாகா கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பெண் உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக கடந்த இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று S I W S G S I C C committee சங்கத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு வழக்கு, சந்தீப் கோஷ் அதிரடி கைது.
கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆர்ஜிகார் மருத்துவமனை வளாகத்தில் முப்பத்தி ஒரு வயது பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐ விசாரணை குழுவினர் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வழக்கு விசாரணையின் ஆரம்ப கட்டத்தில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் சஞ்சய் ராய் எனும் தன்னார்வலர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொண்டு அதனைத் தொடர்ந்து ஆர்ஜிகார் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷிடம் சிபிஐ விசாரணை குழுவினர் விசாரணை கடந்த பதினைந்து நாட்களாக மேற்கொண்டு வருகின்றனர். பயிற்சி மருத்துவர் படுகொலை வழக்கில் விசாரணையில் உள்ள சந்தீப் கோஷின் மீது ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதனை மாநில சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆர்ஜிகார் மருத்துவமனையில் உரிமை கோரப்படாத உடல்கள், மருத்துவ கழிவுகளை சட்டவிரோதமாக கடத்தியதாக அவர் மீது புகார் பதியப்பட்டிருந்தது. அதன் மூலம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெறுவதாக அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடர்ந்து வருகின்றது. இந்த குற்ற வழக்கையும் சிபிஐ விசாரிக்க கொல்கத்தா உயர்நீதிமன்றம் முன்னதாக உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து சிபிஐ மற்றும் ஒரு பிரிவினர் இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த வழக்கில் முக்கிய நபராக ஆர்ஜிகார் மருத்துவமனை முன்னாள் நிர்வாகி அக்தர் அலி சந்தீப் கோஷிக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் விசாரணை வளையத்தில் இருந்த சந்தீப் கோஷ் மற்றும் அவரது பாதுகாவலர் அஃப்சர் அலி கான், ஆர்ஜிகார் மருத்துவமனையில் மருந்து சப்ளை செய்யும் பின்லாப் சின்கா, சுமன் ஹோல்ராஸ் ஆகியோர் நேற்று ஆகியோரை நேற்று சிபிஐ விசாரணை குழுவினர் கைது செய்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்துக்குள் நுழைய முயன்ற குடியேற்றவாசிகளின் படகு கவிழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் பலி.
பிரான்ஸ் கடலோர பகுதியில் இருந்து இங்கிலாந்திற்குள் குடியேற்றவாசிகளுடன் செல்ல முயன்ற படகு கவிழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பத்து பேர் பெண்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கேப் கிறிஸ்னஸ் என்ற பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் என பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருவர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். படகில் அளவுக்கு அதிகமானவர்கள் காணப்பட்டனர். அதன் அடிப்பகுதி வெடித்தது. ஒரு சிலரே உயிர் காக்கும் அங்கிகளை அணிந்திருந்தனர் என பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆங்கில கால்வாயில் இந்த வருடம் அதிகளவானவர்கள் உயிரிழந்த சம்பவம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவை சேர்ந்த ஆள் கடத்தல்காரர் ஒருவர் இதில் ஈடுபட்டிருக்கலாம். உயிரிழந்தவர்கள் எரித்திரியாவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் கர்ப்பிணி ஒருவரும் ஆறு சிறுவர்களும் உள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
பிரான்சில் அரசியல் குழப்பம்.
பிரான்ஸ் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்தார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் புதிய பிரதமரை முடிவு செய்ய அவர் மறுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக ஜனாதிபதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் நடவடிக்கையை இடதுசாரியினர் தொடங்கியுள்ளனர். ஏனெனில் பிரான்ஸ் தேர்தலில் இடதுசாரி கூட்டணி அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற நிலையில் அக்கட்சி லூசி ஹாஸ்டஸ் எனும் பெண்ணை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தியுள்ளது. ஆனால் அவரை பிரதமராக மேக்ரோன் ஏற்க மறுத்து வருவதாகவும் பிரதமர் தேர்வு செய்யப்படாததாலும் பிரான்ஸ் அரசியலில் பெரும் குழப்பம் நிலவுகின்றது. இந்த நிலையில் தாங்கள் முன்னிறுத்திய வேட்பாளரை ஏற்க மறுக்கும் மேக்ரோன் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றம் சாட்டும் இடதுசாரியினர் ஜனாதிபதிக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். அதனால் மேக்ரோன் பதவிக்கு ஆபத்து ஏற்படும் என கேள்வி எழும்பியுள்ளது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.